நெல்லெல்லாம் கொஞ்சமா தான் முளைச்சிருக்கு. அதுக்கு போயிட்டு இப்படி அரசியல் பண்றாங்க. நாம என்னமோ நம்ம அரசியல்வாதிங்களுக்கு புத்தி இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அவங்க ஒ- மூட்டையை ஒரு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இவ்வளோ பிளான் பண்ணி நல்லா முளைக்கிற அளவுக்கு விட்டுருக்குறாங்க அப்படின்னா, அவங்க நம்மளோட ப- அதி புத்திசாலி தெலுங்கர்கள் இல்லையா?
திடீரென்று ம- பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு, லேசாக முளைத்ததுக்கு, லேசாக முளைத்ததுக்கு, இவ்வளோ முளைத்ததுக்கு.
அதே போல இங்கே நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்து விட்டது, முளைத்து விட்டது, முளைத்து விட்டது என்ற ஒரு நாடகத்தையும் திரு எதிர்க்கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
முளைச்சிருக்கு அப்படிங்கிறது நாடகம். ஆனா நம்ம அப்பா ராத்திரியோட ராத்திரி கரூருக்கு ஓடி போனாரு. ஆனா இந்த விவசாயிங்க படுற கஷ்- கஷ்டத்துக்கு என்னன்னு ஏதுன்னு திரும்பி பார்க்கல. ஆனா அவருக்கு பைசன் படத்திரை திரைக்குழுவினரை கூப்பிட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதும் அவங்க கூட பேசுறதுலயும் அவருக்கு இருக்கிற சந்தோஷம் வேற எதுவுமே இல்லை. நாட்டு மக்கள் எப்பே எப்படி போனா என்ன, எக்கேடு கெட்டு போனா என்ன, நாங்க ஆந்திராலேருந்து எங்க இன உணர்வோட எங்க இன மக்கள்கிட்ட இருந்து அரிசியை வாங்குவோம். இங்க இருக்கிறவங்க கிட்ட ஒரு ரூபாய்க்கு வாங்கி நாங்க சாராய ஆலைக்கு அனுப்புவோம். இதுதாண்டா எங்களுடைய திராவிட மாடல் அரசு.